ஐயையோ, என்ன பசங்க, இப்போ எல்லாம் ஜங்க் சாப்பாடு தான் சாப்பிட்டு மாடிக்கிறீங்க. அம்மாடி, உங்க ஜீரணமா கீழே போயிடும். அதனால தான் இப்போ நம்ம பாட்டி ஒரு கிறிஸ்பி, டேஸ்டி, ஹெல்த்தியான பாசிப்பருப்பு கீரை வடை சொல்ல போறேன். ரெடியா இருக்கீங்களா செல்லங்களா? வா பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: நூறு கிராம் பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கோ அம்மாடி. ஒரு கப் நறுக்கிய keerai, கால் கப் கடலை மாவு, நான்கு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலு பச்சை மிளகாய் சின்னதா நறுக்கணும், ஒரு ஸ்பூன் இஞ்சி, கொஞ்சம் கறிவேப்பிலை பிளஸ் கொத்தமல்லி, தேவையான உப்பு போதும். நம்ம நல்ல எண்ணெய், அதாவது வதக்குற அளவு. இது எல்லாம் ரெடியே இருக்குன்னா வடை தான் விறுவிறுன்னு வரப்போகுது செல்லாம். செய்முறை கண்ணு இப்போ கவனமா கேளு. முதல்ல வேக வச்ச பாசிப்பருப்புடன் கீரை, மாவுகள், சோம்பு, இஞ்சி, மிளகாய், மஞ்சள் தூள், உப்பு, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நன்னா பிசக்கணும். வடை ஒரு பக்கம் பிடிக்க பிடிக்க சுத்தி கட்டின மாதிரி இருக்கணும் பாப்பா. அப்பதான் நல்லா வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ சின்ன சின்ன உருண்டை பிடிச்சு தட்டி காய்ந்த எண்ணெயில வதக்கணும். சுட சுட பிரவுன கிறிஸ்பியா வந்தா அப்போதான் ரெடியாச்சு. வாசனை தூக்கி கன்னத்தை தட்டுற மாதிரி இருக்கே, என்ன ஸ்மெல் இது பாப்பா? அடடா, கிறிஸ்பி சவுண்ட் கேக்குதே. இந்த பாசிப்பருப்பு கீரை வடை சாப்பிட்டவுடன் உடம்பு நல்லா சுத்தமா இருக்கும். உங்க அம்மாவுக்கு தங்கச்சிக்குக்கும் எடுத்துட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லன்னா நம்ம கிராண்ட்மா ட்ரீம்ல வந்துடுவேன். பாட்டி ஆசி போடுறேன், நீங்க எல்லா நாளும் இந்த மாதிரி சுபிக்ஷமா இருக்கணும் பாப்பா.